வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா கோமலை பார்த்துட்டு வந்து நடேசன் கிட்ட கேள்வியா கேட்டுட்டு இருக்க அவரு ஒரு கட்டத்துல எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. சரி எல்லாம் தெரிஞ்சிருச்சுல்ல, நீ முத வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்றவரு ரெண்டு எட்டு போயிட்டு திரும்பி வந்து, இங்க பாரு இதெல்லாம் வீட்டுல போய் யார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காத, பல்லவனுக்கு தெரியக்கூடாது, நாம பேசுனதை இங்கேயே மறந்துட்டு போயிடு சரியா அப்படின்னு கேட்டுட்டு அங்கிருந்து போறாரு. கலங்கின கண்களோட போற நடேசனையே பார்த்துட்டு நிக்கிறாங்க நிலா. அவர் எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி வெடுவெடுன்னு நடந்து போயிட்டு இருக்க நிலா சின்னதா தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படி எங்கதான் போனாங்க, என்ன பேச போனாங்க, ஏதாவது பிரச்சனையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பின்னாடியே வந்திருப்பாரு போல இருக்கு சேரன். அவரு கோவில்ல இருந்து மறைவுல இருந்து வெளியே வர்றாரு. அவரு போயிட்டு இருக்க அப்பாவையும் அழுதுகிட்டே நின்று அப்பாவை பார்த்துட்டு இருக்க நிலாவையும் பாக்குறாரு. மெதுவா நடந்து வந்த நிலா பக்கத்துல நிக்க நிலா கண்ணை தொடச்சிட்டு பார்த்துட்டே இருக்க நடேசன் அந்த தெரு முடிஞ்சு அடுத்த தெரு வளைவுல மறைஞ்சிடுறாரு. நிலா திரும்ப சேரன் பக்கத்துல நிக்க அவங்க அப்படியே பயங்கர அதிர்ச்சியோட பார்த்துட்டு அண்ணேங்கிறாங்க. நீங்க எங்க இங்க அப்படின்னு நிலா கேட்க, இல்லப்பா அப்பாவை கூட்டிக்கிட்டு போனேன், ஏதாவது பிரச்சனையா இருக்க போகுதோன்னு தான் தேடி வந்தேன், உன் வண்டி கோவில் வாசல்ல நின்னுச்சு, அதை வச்சுதான்ப்பா உள்ளர வந்தேன் அப்படின்னு உள்ளது உள்ளபடி சொல்றாரு சேரன். நிலா அழுகையோட கண்ணை தொடச்சிட்டு இருக்க கோவில்ல மணி அடிச்சிட்டு இருக்கு. சேரன் திரும்பவும் கோவில் பக்கமா நடக்க நிலாவும் கூடவே வர்றாங்க. ரெண்டு பேரும் படியில வந்து உட்கார்றாங்க. ரொம்ப அமைதியாவே உட்கார்ந்துருக்காங்க. நிலா கண்கள்ல இருந்து இன்னும் கண்ணீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. சேரன் அமைதியா தலையை குனிஞ்சு உட்கார்ந்துருக்க, நீங்க இப்பதான் வந்தீங்களானே அப்படின்னு நிலா கேட்க, ஆ அப்படின்னு நிமிர்ற சேரன், இல்லப்பா கொஞ்ச நேரம் ஆச்சுங்கிறாரு. அப்பா பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சேரன் சொல்ல நிலா அதிர்ச்சியோட பாக்குறாங்க. உங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் தெரியுமாண்ணே அப்படின்னு நிலா கேட்க, இப்ப அவரு சொன்ன அளவுக்கு எனக்கு தெரியாதுப்பா, என்ன நடந்ததுன்னு எனக்கும் இப்பதான் முழுசா தெரிஞ்சது. ஒரு நாள் பல்லவனையும் அவன் அம்மாவையும் அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. அதை பார்த்து ஊர்ல என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா அந்த வயசுலயும் அவரு பல்லவனோட அப்பா இல்லைங்கிறது மட்டும் எனக்கு புரிஞ்சுது. ஆனா அவரு அவங்கள விரும்பி தான் கூட்டிட்டு வந்திருக்காருன்னு நினைச்சேன். இந்த கதையெல்லாம் எனக்கும் தெரியாதுப்பா, உங்ககிட்ட சொல்லும் போதுதான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சேரனும் வருத்தமும் வேதனையும் கலந்த குரல்ல சொல்றாரு. நீங்க இதெல்லாம் அவர்கிட்ட கேட்கவே இல்லையானே அப்படின்னு நிலா கேட்க, இல்லப்பா அப்படிங்கிறாரு சேரன். உங்களுக்கு தான் ஆரம்பத்திலேயே அங்கிள் பல்லவனோட அப்பா இல்லைன்னு தெரிஞ்சிருக்குல்ல, அத நீங்க சோழன் பாண்டியன் கிட்டையும் சொல்லலையா அப்படின்னு நிலா கேட்க, இல்லைன்னு தலையாட்டுறாரு சேரன். அவரு ரொம்பவே சோகமா அப்படியே உட்கார்ந்துருக்க நிலா மறுபடியும் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலண்ணே. நான் உங்க வீட்டுக்கு வரும்போது நம்ம வீட்டை பத்தி ஊர்க்காரங்க தப்பு தப்பா பேசுனதா சொல்லியிருக்கீங்க. அந்த நாள்ல இருந்து என்னெல்லாம் பேசுறாங்கன்னு நானும் அப்பப்ப கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா எல்லாருமே மொத்தமா வேறையா இருக்கீங்கன்னு அப்படின்னு நிலா சொல்ல மெதுவா நிமிந்து பாக்குறாரு சேரன். உங்க அப்பா கிட்ட சத்தியமா நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லைன்னு. பாதிக்கு மேல உண்மை உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. நீங்களும் இதுவரைக்கும் பல்லவன் கிட்ட எந்த வித்தியாசத்தையுமே காட்டி நான் பார்த்ததே இல்லையேன்னு.
அவன் தான் உலகம்னு இருக்கீங்க. அங்கிள் அதுக்கு மேல இருக்காருன்னு எந்த தப்புமே செய்யாம பல்லவன் கிட்ட அந்த திட்டு வாங்குறாரு. நம்ம கிட்ட பரவாயில்ல அவன் திட்டுனா திட்டிட்டு போகட்டும்னு சொல்றாரு. இதெல்லாம் எந்த வீட்லயுமே நடக்காதுன்னு. சொந்த பொண்ணு இதோ அவளுக்கு பிடிச்ச மாதிரி முடிவெடுத்ததால அவளை பிடிக்காம அவளை வெளுத்து விரட்டி ஒதுக்கி இருக்க குடும்பத்திலிருந்து நான் வந்திருக்கேன். என்ன நடந்தாலும் உங்க குடும்ப ஆட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல நீங்க எங்கேயோ நிக்கிறீங்கன்னு சத்தியமா சொல்றேன்னு உங்க மேலையும் உங்க அப்பா மேலையும் எனக்கு அளவு கடந்த மரியாதை வருது. உங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல இருக்குன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டே நிலா கையெடுத்து கும்பிடுறாங்க. ஐயோ என்னப்பா நீ முதல்ல கையை இறக்குப்பா, இறக்கு அப்படின்னு சேரன் நிலாவோட கையை பிடிச்சி இறக்கி விட, இதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லைன்னு, உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பையனை இவ்வளவு அன்பு காட்டி பாத்துக்கிறதெல்லாம் சாதாரண ஒரு விஷயமா சொல்லுங்க. பல்லவன் உங்க தம்பி இல்லைன்னு யார் சொல்லியிருந்தாலும் நான் சத்தியமா நம்பி இருக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு நீங்க மூணு பேருமே பல்லவன் மேல உயிரா இருக்கீங்க. அங்கிள் ஒவ்வொன்னா உண்மையை சொல்லும் போது எனக்கு அப்படியே எல்லாமே நடுங்கிடுச்சுன்னு அப்படிங்கிற நிலா அழுதுகிட்டே சேரனோட தோல்ல சாஞ்சிடுறாங்க. அவங்க சேரனோட கையை பிடிச்சிட்டு தோல்ல சாஞ்சு அழுதுட்டு இருக்க அதிர்ச்சியில இருந்த அவருமே எதுவும் பேச முடியாம நிலாவோட கையை ஆறுதலா தட்டி கொடுக்கறாரு. விடுப்பா, இப்ப நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க? அவரு சொன்ன மாதிரி பல்லவன் நம்ம வீட்டு பையன்தான். அவன் எங்க எல்லாருக்கும் தம்பி தான். அவனுக்கு அப்பா வேறையா இருந்தா என்ன, அம்மா வேறையா இருந்தா என்ன? நான் அவனை என் கூட பிறந்த தம்பியா பார்த்துட்டேன். அவனும் எங்களை அண்ணனா பார்த்துட்டான். அவ்வளவுதான்ப்பா, இனிமேல இதுல எந்த மாற்றமும் இருக்க போறதில்ல. நீ கண்ணை தொடப்பா, நீ அழுவுறத பார்த்தா எனக்கும் அழுகையா வருது அப்படின்னு சேரன் அவரோட கண்ணை தொடச்சிட்டு இருக்க நிலாவும் நிமிந்து அவங்க கண்ணை தொடச்சிட்டு உட்கார்றாங்க. இங்க பாருப்பா, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். சோழன் பாண்டியனுக்கு கூட தெரிய வேண்டாம்ப்பா. பல்லவனுக்கெல்லாம் என்ன ஆனாலும் தெரிஞ்சிடவே கூடாது. என்ன வெட்டி போட்டாலும் நான் இதை யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன். நீயும் சொல்லிடாதப்பா, இதெல்லாம் அவனுக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சேரன் சொல்ல சரின்ற மாதிரி நிலா தலையாட்டுறாங்க. இதுல எல்லாம் எதையும் மாத்த வேண்டாம்ப்பா அப்படின்னு சேரன் சொல்ல சரின்னு அப்படின்னு நிலா தேம்பிக்கிட்டே சொல்ல, உனக்கு ரொம்ப நல்ல மனசுப்பா நிலா. பல்லவனுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு அவன் அம்மாவை போய் கூட்டிட்டு வந்த, நம்ம வீட்டுல யாருக்காவது நல்லது செஞ்சிட முடியாதான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க, உன் பக்கத்துல நாங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா அப்படின்னு சேரன் சொல்லிட்டே இருக்க நிலாவால அழுகையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, பேச முடியாம திணறாங்க. அழுதுகிட்டே நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்க வாங்குறாங்க நிலா. நிலா ரொம்ப திணறி, நிஜம் நிஜமாவே உங்க அப்பா உங்க அம்மாவை கொன்னாரான்னு கேக்குறாங்க. ஜெயிலுக்கு போனதெல்லாம் சொல்றாங்க. அவர் அவர் என் கண்ணுக்கு ரொம்ப வேற மாதிரி தெரியுறாருன்னு, அவர் எப்படி அவர் ஒய்ஃபை கொன்னு இருக்க முடியும் அப்படின்னு நிலா கேட்க, எனக்கும் இதெல்லாம் தெரியாதுன்னு நம்பிதான்ப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். பல்லவன் அவர் கூட்டிட்டு வரும்போது கூட எனக்கு ஒரு பத்து வயசுக்கு மேல இருக்கும். அப்ப எனக்கு ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சது. ஆனா அம்மா விஷயம் நடந்தப்போ அப்ப நான் ரொம்ப சின்ன பையன்ப்பா. திடீர்னு ஒரு நாள் போலீஸ் வந்தாங்க, அப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் தம்பிங்களும் மட்டும்தான் இருந்தோம். எங்களை பாத்துக்க ஒரு பாட்டி இருந்தாங்க. அப்புறம் அவங்களும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நானே என் தம்பிங்களை பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அப்பா ஒரு நாள் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்தாரு. அவர்கிட்ட எதையும் கேட்கிற மனநிலையில நாங்க யாரும் இல்லப்பா. ஊர்ல என்னென்னமோ சொல்லுவாங்க, ஆனா அது எதுவுமே நடந்திருக்காதுன்னு நான் நம்புறேன்ப்பா. நடந்திருக்க கூடாதுன்னு நான் விரும்புறேன்ப்பா. ஆனா இந்த ஊர் அதை நம்பல. அவங்கெல்லாம் இன்னைக்கும் என்னென்னவோ வாய்க்கு வந்தபடிலாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா நான் அதை பத்தியெல்லாம் யோசிக்கிறது இல்லப்பா. யோசிக்கிற அளவுக்கு நேரமும் இல்லை. அப்படியே போறபடி போகட்டும்னு விட்டுட்டேன்ப்பா. எனக்கு கீழே மூணு தம்பிங்க இருந்தாங்க. அவங்கள நல்லா பாத்துக்கணுங்கிற பெரிய கடமை எனக்கு இருந்துச்சுப்பா. அப்படியே நாட்கள்லாம் ஓடிடுச்சு அப்படின்னு கண்ணீரோட எதையோ யோசிச்சுட்டு கடந்த காலத்தை நினைவு கூர்ந்து சொல்லிட்டு இருக்காரு சேரன். இதை கேட்டுட்டு இருக்க நிலாவுக்கு கண்கள்ல இருந்து வழியிற கண்ணீரை நிறுத்தவே முடியல. ரெண்டு பேரும் மாறி மாறி கண்ணை தொடச்சிட்டு இருக்க, சரிப்பா போலாம்ப்பா, எவ்வளவு நேரம் இங்கேயே உட்கார்ந்து இருக்குது, தம்பிங்க தேடுவாங்க, சரியான்னு சேரன் கேட்க, ம் சரிண்ணே அப்படின்னு தலையை மட்டும் அசைக்கிறாங்க நிலா. சேரன் போய் வண்டியை எடுத்துட்டு வர நிலா உட்கார்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட எல்லாத்தையும் அமைதியா பார்த்துக்கிட்டு எல்லாத்துக்கும் சாட்சியா சுவாமி அங்க உட்கார்ந்துருக்காங்க. பாண்டி ஏதோ கிச்சன்ல உருட்டிட்டு இருக்க வந்து தண்ணி குடிக்கிற சோழன், என்னடா அண்ணன் இப்படி சமையல பாதியிலேயே விட்டுட்டு போயிருச்சுன்னு கேக்குறாரு. டேய் சட்னி அரைச்சு வச்சிருச்சு, இதோ இட்லியும் ஊத்தி வச்சிருச்சு அப்படின்னு இட்லி பானையை திறந்து பார்த்துட்டு சொல்றாரு பாண்டி. இதை எடுத்து போட்டு சாப்பிட கூட உனக்கு அண்ணன் வேணுமா அப்படின்னு பாண்டி கேட்க, ஏய் இட்லி எடுக்கிறது என்ன அவ்வளவு சாதாரணமான வேலைன்னு நினைச்சியா? ஒட்டாம அழகா எடுக்கணும், அப்படியே வட்ட வட்டமா நிலா மாதிரி இட்லி வேணும், எங்க எடுத்துக்காட்டு பாப்போம் அப்படின்னு சவாலுக்கு கூப்பிடுறாரு சோழன். அண்ணே பாருண்ணே, இட்லிய கூட அண்ணே நிலா மாதிரி வேணும்னு கேக்குது பாருண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்ல, அடடே நான் இதை நோட் பண்ணவே இல்லையடா, இனிமே உன் பாக்கெட் மணியில டென் ருபீஸ் இன்க்ரிமெண்ட் அப்படின்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா சொல்றாரு சோழன். ஆ நீ கொடுத்துட்டு தான் அடுத்த வேலை பாப்ப அப்படிங்கிற மாதிரி பல்லவன் பாக்குறாரு. யாரு? டேய் உன் பாக்கெட்ல இருந்து பத்து ரூபா எடுக்காம இருக்கானான்னு பாருங்கிறாரு பாண்டி. உடனே வந்துருவியே, முதல்ல இட்லி எடுறா பசிக்குதுடா அப்படின்னு சோழன் சொல்ல, இருறா அப்படின்னு போய் தட்டை எடுத்துட்டு வர்றாரு பாண்டி. அவர் அதை கழுவிட்டு இருக்க, டேய் போதும் வாடா பசிக்குதுடாங்கிறாரு சோழன். இருடா தட்டு கழுவ வேணாமாடா, விட்டா மாவை வாயில ஊத்திக்கிட்டு அடுப்புல உட்கார்றேன்னு சொல்லுவோம் போல இருக்கு, எல்லாத்துலயும் அவசரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாண்டி இட்லி தட்டை எடுக்கிறாரு. அவரை தட்டுல கமத்துக்கிட்டு அந்த துணியை எடுத்துக்கிட்டு இருக்க, டேய் சீக்கிரம் எடுறா, எவ்வளவு நேரம்டா பசிக்குதுடா அப்படின்னு சோழன் பரபரத்துட்டு இருக்க, டேய் இருடா சூடா இருக்குல்ல, இப்படியே எடுத்தா ஒட்டிக்கிட்டு பாதி இட்லி கூட வராது, ஆறட்டம் இருங்கிறாரு பாண்டி. இட்லி கிடைக்குமா கிடைக்காதான்னு பாத்துக்கிட்டு இருக்காரு பல்லவன். பாண்டி கொஞ்சம் கொஞ்சமா துணியை எடுத்துக்கிட்டு இருக்க, ம் பாருடா வித்தக்காரன் தான் அப்படிங்கிற மாதிரி பாக்குற சோழன், டேய் இவன் எப்படா இதெல்லாம் கத்துக்கிட்டான்னு கேக்குறாரு. நம்ம கூட தானேடா சுத்துறான் அப்படின்னு சோழன் கேட்க, அண்ணன் என்ன உன்ன மாதிரியா அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஆமா ஆமா ஏன் அளவுக்கெல்லாம் இவனுக்கு அறிவு எங்க இருக்க போகுது அப்படின்னு பெருமை பீத்திட்டு இருக்க, டே இட்லி எடுத்துட்டு போடா அப்படின்னு கொண்டு வந்து கையில கொடுக்குறாரு பாண்டி. டே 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 கோச்சுக்காதடா, இட்லி எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கோச்சுக்கோ, போ போ அப்படின்னு மறுபடியும் தட்டுக்கிட்டே அனுப்பி விடுறாரு சோழன். பல்லவன் இட்லிய பாத்துக்கிட்டே இருக்காரு. பாண்டி எடுத்து முடிக்க அண்ணன் இட்லி சூடா இருக்கானேங்கிறாரு. ஆ இப்ப கொஞ்சம் பரவாயில்லடா ஆறிடுச்சுங்கிறாரு பாண்டி. ம் சாப்பிடலாமா அப்படி அப்படின்னு பல்லவன் கிட்ட ஒரு தட்டை கொடுக்குறாரு. இந்தா புடின்னு சோழன் கிட்டயும் ஒரு தட்டை நீட்டுறாரு. சோழன் தட்டை தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு இருக்க பல்லவனுக்கு ரெண்டு இட்லியை வச்சுட்டு இன்னொரு இட்லி வைக்க வாடான்னு கேட்க போதுங்கிறாரு அவரு. டேய் சாப்பிடுறா அப்படின்னு ஒரு நாலு இட்லியை வச்சிடுறாரு. அடுத்து சோழன் கிட்ட வர்றவரு அப்படியே யூட்டன் அடிச்சு போயிட, டேய் டேய் எனக்கு எங்கடா இட்லிங்கிறாரு. டேய் சூடா இருக்குடா இருடா கொஞ்சம் அப்படின்னு பாண்டி சொல்ல, ஓகே நமக்கு இட்லி வந்துருச்சு அப்படின்னு பல்லவன் இட்லியை பார்த்துட்டு இருக்காரு. சோழன் பல்லவன் தட்டையும் அவரோட வெறும் தட்டையும் பார்த்துட்டு இருக்காரு. சின்ன பையன் அவன் சாப்பிடட்டும் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பல்லவனுக்கு அவரு சட்னியை ஊத்த போக, டேய் நீ இட்லி வைக்கலன்னா அப்படியே அம்மா தாயேன்னு வீடு வீடா தட்டை தூக்கிட்டு அலைய முடியுமாடா அப்படின்னு அவர் தட்டை குலுக்கி கேட்க, ஐயோ சில்லறை இல்லையே அல்லவா நீ வச்சிருக்க அப்படின்னு சீரியஸா கேக்குறாரு. உங்ககிட்ட இல்ல இல்ல வா சேர்ந்து போலாம் வாடா அப்படின்னு தட்டோட பிச்சைக்கு பாண்டியையும் கூப்பிடுறாரு சோழன். இது எதை பத்தியும் கவலைப்படாம பல்லவன் சாப்பிட்டுட்டு இருக்க, டேய் டேய் இதெல்லாம் நல்லாவாடா இருக்குன்ற மாதிரி சோழன் பாக்குறாரு. அண்ணே இட்லி சூப்பரா இருக்குன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் நான் செய்யலடா அண்ணன் செஞ்சது அப்படின்னு பாண்டி அடுத்த இட்லி எடுத்துட்டு இருக்க சோழன் கொலை வெறியோட சாரி கொலை பசியோட பாத்துட்டு இருக்காரு. பல்லவன் சாப்பிட்டுட்டே இருக்க வெடுக்குன்னு ரெண்டு இட்லியை தூக்கி அவர் தட்டுல வச்சுக்கிறாரு. அண்ணே அப்படின்னு பல்லவன் கூப்பிட, டேய் சட்னி ஊத்துறா அப்படின்னு பாண்டியை மிரட்டுறாரு. டேய் அவனுக்கு தாண்டா வச்சேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, டேய் படா அப்படின்னு அவரே பக்கத்துல போறாரு. சரியான இவன் அப்படின்னு பாண்டி சட்னி ஊத்துறாரு. இன்னும் கொஞ்சம் ஊத்து அப்படின்னு கேட்க அவசரம் அப்படின்னு பாண்டி சட்னியை ஊத்திட்டு இருக்க எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது அப்படின்னு எடுத்துட்டு போய் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு சோழன். அண்ணே அப்படின்னு கூப்பிட்டு பாண்டிக்கு ஒரு தட்டை எடுத்து நீட்டுறாரு பல்லவன். டேய் நான் வச்சுக்கிறேன்டா எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாண்டி தட்டை வாங்க சோழன் இந்த பக்கமும் அந்த பக்கமும் வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிடுறாரு. ஏண்டா எங்கடா வெளியே போன அண்ணனை இன்னும் காணோம் அப்படின்னு சோழன் கேட்க தெரியல என்னங்கிறாரு பல்லவன். நீ முதல்ல இருந்து என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்லு அப்படின்னு சோழன் கேட்க, நானும் சேர அண்ணனும் இங்க இருந்தோம், அண்ணன் சமைச்சுக்கிட்டு இருந்தது, அப்போ அண்ணி வந்தாங்க அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க, அவ தான் காலையிலேயே அவ ஃப்ரெண்டு திவ்யாவை பார்க்க போறேன்னு கிளம்பிட்டாளே அப்படிங்கிறாரு சோழன். போனாங்கல்ல அண்ணனும் அதை தான் கேட்டுச்சு. அண்ணி வேற முகத்தை சீரியஸா வச்சிட்டு இருந்தாங்க. வெளியில போகலையான்னு சொல்லி நாங்க கேட்டோம், ஒரு சின்ன வேலை அதை முடிச்சிட்டு போறேன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த ஆள் இருக்கார்ல அப்படின்னு பல்லவன் சொல்ல, யாரு அப்பாவா அப்படின்னு பாண்டி கேட்க, ஆ அந்த ஆளே தான். அந்த ஆள் கிட்ட போய் அங்கிள் என் கூட வாங்க நீங்கன்னு கூப்பிட்டாங்க. எதுக்கு கூப்பிடுற, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவரு புடிவாதம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அண்ணி அவரை மிரட்டி உட்கார வச்சு வண்டியில கூட்டிட்டு போயிட்டாங்க. என்ன ஏதுன்னா எங்க கிட்ட எதுவும் சொல்லல அப்படின்னு பல்லவன் சொல்ல சோழன் பாண்டியன் ரெண்டு பேரும் பயங்கர யோசனையோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா சேர என்ன இருந்துச்சுல்ல, அது என்னன்னு கேட்டிருக்கலாம்லங்கிறாரு சோழன். கேட்டுச்சு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சின்ன விஷயம்தான், இதோ பக்கத்துல போயிட்டு வந்துடுறோன்னு சொல்லிட்டு அண்ணி அவரை கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு பல்லவன் சாப்பிடுறாரு. சரி அப்போ சேர அண்ணே இந்த கதையில உன் கூட தானே இருந்தது, இப்ப எங்க போச்சுன்னு சோழன் கேக்குறாரு. அண்ணி போனாங்கல்ல அண்ணி போன கொஞ்ச நேரத்திலேயே பைய தூக்கிக்கிட்டு கடைக்கு போறேன்னு சொல்லி அண்ணனும் போயிடுச்சு, இன்னும் வரலங்கிறாரு பல்லவன். அப்போ வண்டி சத்தம் கேட்க எல்லாருமே எட்டி பாக்குறாங்க. நிலாவும் சேரனும் வர்றாங்க. யாரு அப்படின்னு பல்லவன் கேட்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேங்கிறாரு பாண்டி. மூணு பேரும் அவசர அவசரமா சாப்பிட்டு முடிச்சிட்டு தட்டை கொண்டே விளக்குற இடத்துல போடுறாங்க. சேரனும் நிலாவும் இறங்கி வீட்டுக்குள்ள வர்றாங்க. இறங்கின நிலா வேகமா உள்ளர வர பைய எடுத்துட்டு மெதுவா வர்றாரு சேரன். மூணு பேரும் கையை கழுவிட்டு செக் போஸ்ட் மாதிரி வந்து நிக்கிறாங்க. அண்ணியும் அந்த ஆளும் தானே போனாங்க, இப்போ அண்ணனும் அண்ணியும் வர்றாங்க அப்படிங்கிறாரு பல்லவன். நிலா உள்ளர வர ஏங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சோழன் முன்னாடி வர நிலா நிக்கிறாங்க. அப்போ சேரனும் உள்ளர வந்துடுறாரு. அண்ணன் எங்கண்ணே போனீங்க அப்படின்னு கேட்க அது நான் கடைக்கு போயிருந்தேன்டாங்கிறாரு சேரன். ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துட்டு நீங்க எங்கங்க போனீங்கிறாரு சோழன். நான் தான் சொன்னேனே திவ்யாவா பார்க்க போறேன்னு அப்படின்னு நிலா சொல்ல இல்லையே இல்லையே இடையில வீட்டுக்கு வந்து அப்பாவை கூட்டிட்டு வெளியே போனதா இவன் சொன்னானேன்னு பல்லவனை காட்டி சொல்றாரு சோழன். ஏண்டா பல்லவா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு சேரன். ஆமா இங்க பக்கத்துல ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனேன் அப்படின்னு நிலா மென்னு முழுங்கி சொல்றாங்க. அண்ணி நீங்க அவரை கூட்டிட்டு போயிட்டு இப்ப அண்ணனை கூட்டிட்டு வர்றீங்க அப்படின்னு பல்லவன் கேட்க ஒரு நிமிஷம் யோசிக்கிற நிலா, அண்ணன் வழியில நின்னுட்டு இருந்தாரு, நான் அவரை பார்த்தேன், அதான் அப்படியே அவரை கூட்டிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல ஆமாண்டா நான் கடைக்கு போயிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தேன், அப்பதான் நிலா வண்டியில வந்துச்சு, எதுக்கு நடந்து போறீங்க அப்படின்னு சொல்லி வண்டியிலேயே கூட்டிட்டு வந்துருச்சு அப்படின்னு சேரனும் சொல்றாரு. சரி கடைக்கு எதுக்குன்னே போனேன் அப்படின்னு பாண்டி கேக்குறாரு. ஐயோ இதுங்கெல்லாம் ஆயிரம் கேள்வி கேக்குதுங்க, எப்படிதான் பதில் சொல்றது அப்படின்னு யோசிக்கிற சேரன், டேய் கடைக்கு எதுக்குடா போவாங்க, காய்கறி வாங்க தான் போனேங்கிறாரு. பாண்டியும் சோழனும் பைய பாக்குறாங்க. பைய ஒரு பார்வை பார்த்துட்டு காய்கறி எல்லாம் எதையும் காணோம், வெறும் பையோட வந்திருக்காங்கிறாரு பாண்டி. அது சிக்கன் செய்யலான்னு சொல்லி காய்கறி எல்லாம் வாங்காம வந்துட்டேன் அப்படின்னு சேரன் சமாளிக்கிறாரு. அப்போ சிக்கன் எங்கங்கிறாரு சோழன். டேய் இது டிஃபன் டைம் தானேடா, மத்தியானம் போய் வாங்கிக்கலான்னு வந்துட்டேன் அப்படின்னு சேரன் சொல்ல ஐயோ ஏன்னே இப்படி குழப்புற, இப்ப எதுக்குன்னே கடைக்கு போனேங்கிறாரு சோழன். ஐயோ இவங்களோட முடியலடா சாமி அப்படின்னு சேரன் பார்க்க நிலாவும் தூண்டி துருவி வாயை புடுங்காம விட மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்க, டேய் மதியம் வெஜிடபிள் சாதம் பண்ணலான்னு தான் பார்த்தேன், போற வழியில தான் சரி நான்வெஜ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் அதையே பண்ணிடலான்னு சொல்லி திருப்பி வந்துட்டேன் அப்படின்னு சேரன் சமாளிச்சு முடிக்க, ஐயோ என்னடா பாண்டி உனக்காவது ஏதாவது புரியுதா, எனக்கு மண்டை பிச்சுக்குதுடாங்கிற மாதிரி பாக்குறாரு சோழன். என்னதான் நடக்குதுங்கன்ற மாதிரி பல்லவன் எல்லாரையும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்காரு. சரி அந்த ஆள் எங்கங்கிறாரு சோழன். யாருன்னு நிலா கேட்க அதான் கூட்டிட்டு போனீங்களே எங்க அப்பான்ற பேர்ல ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருக்காருல அவர் எங்கன்னு கேக்குறாரு சோழன். அவரு வழியில இறங்கிட்டாரு அப்படின்னு நிலா சொல்ல என்ன விஷயமா அவரை கூட்டிட்டு போனீங்கன்னு கேக்குறாரு சோழன். ஐயோ அண்ணனை விட்டுட்டு இப்ப நம்மள புடிச்சுக்கிட்டாங்களா அப்படின்னு திகச்சு போய் பாக்குறாங்க நிலா. டென்ஷன் ஆகுற நிலா, நீங்க என்ன போலீஸா நிக்க வச்சு இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? இந்த வீட்டுல நான் யாரை வேணா எப்ப வேணாலும் எங்க வேணாலும் கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்ல எல்லாரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. என்னென்ன அப்படின்னு சேரன் கிட்ட கேட்க, ஆ ஆ ஆமாப்பான்னு வேகமா தலையாட்டுறாரு அவரு. சும்மா நொய்யி நொய்யின்னு கேள்வியா கேட்டுக்கிட்டு போய் வேலையை பாருங்க போங்க அப்படின்னு நிலா சொல்ல, அது வரைக்கும் வெறுப்பா நின்றுட்டு இருந்த மூணு பேரும் ஒரு மாதிரி தொய்வாயிடுறாங்க. ஆ சரிங்க சரிங்க, கோவப்படாதீங்க, நான் சும்மா ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கு தான் கேட்டேன் அப்படின்னு சோழன் சொல்ல, இதெல்லாம் ஒரு ஜென்ரல் நாலேஜா லூசுன்னு மூஞ்சிக்கு நேரா கை நீட்டி திட்டிட்டு நிலா சர்வசாதாரணமா உளர போயிடுறாங்க. லூசா அப்படின்னு திகைச்சு போய் சோழன் பார்த்துட்டு இருக்க, ஐயோ எஸ்கேப் ஆகுறதுக்கு இதுதான் சரியான டைம்னு நினைக்கிற சேரன், டேய் போங்கடா போங்கடா போய் வேலையை பாருங்கடா போங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவரு கிச்சனுக்கு போயிடுறாரு. என்னதான்டா நடக்குதுங்க, இவ என்ன லூசுன்ட்டு போறா, அண்ணன் என்னடா நான் போய் வேலையை பாருங்கன்ட்டு போறாரு, இதெல்லாம் ஒன்னும் சரியா படலையேங்கிற மாதிரி சோழன் யோசிக்க பல்லவனும் பார்த்துட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.